PaperBoy பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ் பாரம்பரிய கலைகளான Therukkoothu மற்றும் நாடக கலைகளை பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல செயல்பட்டு வர்றது தான் நம்ம PaperBoy YouTube Channel. எங்களுடைய இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்ய உங்கள் ஒவ்வொருவருடைய உதவியையும் நாடி நிற்கிறோம். இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
போர் முனையில் வருகிறேன் என்று லிகிதம் அனுப்பி இரண்டு நாட்களாகி வரவில்லை. முப்படைகளை சந்திக்க வேண்டும், நண்பனை காணவில்லையே.
ஏங்க என்னங்க தேடிங்க, எவ்வளோ வேலை?
என்ன
எல்லா படையும் எடுத்துட்டு வந்து எல்லையில நிற்க வச்சு வந்துக்கிறேன். ஆமா, நாலு ஒயின் ஷாப் ஏழை எடுத்துட்டேன். என்ன நான் சும்மா சண்டை போடுவேன்?
படைகளை நிறுத்தினாய் சரி, ஒயின் ஷாப் எதற்காக ஏலம் எடுத்தாய்?
ஆமா, ஏங்க அது இல்லைன்னா சண்டைக்கு வரமாட்டானுங்க.
என்னடா உரைக்கிறாய்?
அதை போட்டால் தான் டைட்டாக நிற்பாங்க, இல்லை கை கால் உதறும்.
அப்படியா?
எல்லாம் சரக்கு அடிக்கிற பார்த்து தெரியுமா?
ஷாபாஷ், உன் எண்ணப்படி ஆகட்டும்.
சரக்குலாம் எதுவுமே கிடையாது. குழந்தை வந்தா சரக்கு, வயசுக்கு வந்தா சரக்கு, கல்யாணம் ஆனா சரக்கு, டைவர்ஸ் ஆனா சரக்கு, செத்தா சரக்கு, தூங்கி பொதைக்கிச்சு சரக்கு, திருவிழா நடக்கணுமா சரக்கு, அதே திருவிழா நடுப்புற அங்கே நின்று போனோமா சரக்கு, nadagam நடக்கணுமா சரக்கு, அதே நாடு நடுப்புற நின்று போனோமா சரக்கு, அத்த மாட்டம் ஒட்டினோமா அதுக்கு சரக்கு.
பொதுவாய் பயிலே எதுவுமே கிடையாது.
சரக்குலாம் எதுவுமே கிடையாது, எலசினே கிடையாது.
டேய், சரக்குக்கு எலெக்ஷனுக்கு என்னடா சம்மந்தம்?
நானே ஆறு குவார்டர் ஓட்டே போட்டேன்.
யாருக்கு போட்ட?
யாருக்கு தெரியும்? புல் போது தூக்கி போனாலும் தூக்கி வந்து அங்கே போட்டு எவனை சாமாத்திங்கிற கை வச்சு ஆயிட்டீங்க என்ன?
குட்டிகார பயலே. டேய், மன்னர் நம்ம இடத்தில் பொறுப்பை ஒப்படைத்திருக்கிறார்.
ஆமா, அதுக்கு தான் இவ்வளோ எச்சரிக்கை பண்ணிட்டு வந்துக்கிறேன்.
சர்வ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அப்படியா?
சரி, நம்ம படம் என்னென்ன படக்குது காட்டுறேன், நீ பார்த்து போ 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 போ.
படைகளை புறப்பட படைகளை சந்திப்பார்.
வேலை தேடி வந்தேன், இந்நாட்டு மன்னர் பதவி கொடுத்து விட்டார். சந்தோஷமாக இருக்கிறது. ஆடி பாடிக்கொண்டே செல்லுகிற நாட்டு நகரோல வரவருக்காக.
பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டியினு வந்துவிட்ட சிங்கம். உண்மையே சொல்வேன், நல்லதே செய்வேன்,
வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்த பாடுவோம் என்னாலுமே.
ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் பாடுவோம் என்னாலுமே. பொதுவாக
பொதுவாக என் மனசு தங்கம்.
இதுதான் யானைப்படை.
யானைப்படை.
ஐயாயிரம் யானை, பதினஞ்சாயிரம் வீரர்.
சேவாய். ஐயாயிரம் வேலைக்கு பதினைஞ்சாயிரம் வீரர்கள் எதற்காக?
என்னங்க பாசுற? யானை குழப்பாட்டு ஐயாயிரம் பேர், யானை சாப்பாடு போற ஐயாயிரம் பேர், யானை மேல சண்டை போறதுக்கு ஐயாயிரம் பேர்.
சரி, அருமை.
இப்படி தான் எதிரி ஜெயிக்க முடியும்.
சேவாய், எவருக்கும் சோர்வு இல்லாமல் இருப்பதற்காக இப்பேற்பட்ட திட்டத்தை வகுத்திருக்கிறார்.
அது அது இன்னும் படங்கிது.
அடுத்த படை சந்திப்பார்.
ஓ காட்டுறேன்.
முன்னால பாயுது மயில காலு, பின்னால சீருது மச்ச காலு.
பொதுவாக என் மனசு
இதுதான் குதிரை படை, இது வில் படை, இது காலால் படை.
குதிரைப்படை, வில்படை, சேவன் முப்படைகளும் சர்வ ஜாக்கிரதையாக இருக்கிறார்கள்.
மொத்த பேரும் தயாரில் இருக்கிறான். ஆ எல்லாரும் ரெடியா இருக்கிறானுங்க.
நண்பா, நாம் படைகளை பார்த்துக் கொண்டு வருகிறோம்.
ஆ ஆமா
யாரோ ஒரு சின்னஞ்சிறு பொடிப்பையன் ஆடி பாடிக்கொண்டு செல்கிறானே, யாராக இருக்க?
பாத்தியா காலம் மாறி போச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அது அது கேள்வி கேட்க ஆரம்பிச்சு தௌலத்துலாம் குடிச்சிட்டு ஆமங்கலம் வந்து முதல்ல அவனை யாருன்னு பார்ப்போம்.
பார்த்தாயா?
ஒரு தலையை தட்டு தட்டுவோம். ஆ கூடாது.
ஏய், இவனை விடலாமா? இல்லை விட்டுத்தான் வைக்கலாமா?
கோபாலான் கமான் கமான்.
புறப்படு.
பிறந்த ஊருக்கு புகழச்சேரி, வளர்ந்த நாட்டுக்கு பெருமை.
பொதுவாக என் மனசு தங்கம்.
ஆடி பாடிக்கொண்டு அரண்மனை.
ஆடுவாய்.
என்ன பிரேக் டான்ஸ்லாம் ஆடுற?
ஏய் அப்படித்தான் ஆடுவாங்க பாடுறா.
சின்னஞ்சிறு பொடி பயலே,
பொடி வைக்கிற பையனாவன் டே காலையில எவ்வளோ விற்குதே டாடா அவதான் சொன்னாரு பொடி வைக்கிறேன்னு.
அந்த பழக்கமே இல்லப்பா. சின்ன பையனு இல்ல, நாகப்பன் பையன்.
ஓ நீ சின்ன பையன் அது காட்டுறான் அந்த பையன் தள்ளி தட்டு பையன்.
எந்த நாட்டை சேர்ந்தவன்? உன்னுடைய பெயர், உன் தகப்பன் பெயர்
என்ன கேக்குறீங்களா? நீங்க இருவர் யாரு?
டேய் பாத்தியா காலம் மாறி போச்சு.
வர்றா
தௌலத்துலாம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிச்சு.
ஆமா.
அதுக்கு தான் ஆதார் கார்டு எடுத்து நம்ம ஜெராக்ஸ் காப்பி எடுத்து எடுத்துன்னு வரணும்.
ஐயோ,
சொன்ன செய்தி பாடுவாய் பயலே.
யாருன்னு சொல்லு உங்களை பேந்துருவான் போயிடுவான்.
இதே நாட்டை சேர்ந்தவன், மணிவரி நாட்டு முப்படை தளபதி ஆள வந்தான்.
ஆ ஆள வந்தான் ஆள வந்தான் ஆள வந்தான் கட்சியில பேர.
ஐயோ, என்னப்பா?
சாரிங்க சாரிங்க.
சாரி.
ஐயோ
ஓ, முப்படை தளபதியார் ஆள வந்தா நீங்க தானா? ஐயா வணக்கம் ஐயா.
இன்று போல் என்றென்றும் நல்ல வரையில் இருக்க வேண்டும் என்ற மனதார வச்சு.
டேய் இங்கும் போடுறா இங்கும் போடுறா.
நீங்க வேலைக்காரதுல வயசுல மூத்தவர்.
டேய் வேலைக்காரன் போடுறா.
வணக்கண்ணா.
ஆ நூறு நாள் நல்லா இருப்போம்.
நூறு நாளைக்கு அப்புறம்
இப்போ யாரா நூறு நாள் இருக்கிறான்? இப்போ இருக்கிற ஆட்சியே சரி கிடையாதுடா.
ஏன் ஏ
அவன் சாப்பிட்டோன்னு நாற்பது வருஷம் உயிராக இருக்கிறான், போய் செத்து போறான்.
ஆ
ஆமாண்டா, ஏன்னா அப்போ போகிற ஆட்சி வந்து மூணு நாள் உட்காந்து சாப்பிடலாம், மூணு வேளை சாப்பிடலாம், நல்லா இருக்கும்.
மூணு வேலைக்கு வரோம். ஆமா உண்மைதான்.
பயிர் கூட குடிச்சு அருமையாக இருக்கும். இப்போ அப்படி கிடையாது.
ஆ
சோத்த அடுப்பில் போட்டோன்னே வச்சுக்கின்னு வந்துச்சு, ஒவ்வொன்றும் பொல பொலன்னு ஆயிடுச்சு.
ஆ உண்மைதான்.
ஆச்சே சரி கிடையாது, போய் சேர்ந்துறான் விடு. ம்
ஓஹோ, சரி வீடு.
எந்த நாட்டை சேர்ந்தவன்?
ஐயா நான் யார் தெரியுமா?
யார்?
இதே நாட்டை சேர்ந்தவன் தான். முன்னாள் கோட்டை காவலன் நாகப்பனுடைய மகன். என்னுடைய பெயர் கதிரவன்.
ஏய் நான் முள்ளானியா நான் முள்ளானியே. ஓ my God, வராதே நான் முல்ல
Nagappan. நாக்க நல்லா வழுக்கணும்பா.
நாக்க வைக்குது. எங்கடா டைம் சரியாகுது? எங்கிட்ட வீட்டுக்கு போகிறதுக்கு டைம் சரியாகுதுடா, ரெண்டு மணி ஆகுதுடா. ஆ ஆமாண்டா ஆமாண்டா.
அவ்வளோ தூரத்தில் இருக்கிற செய்யாது.
ஐயோ ஆமா, நீ என்ன நகை கடை விளம்பரம் பண்ணிட்டு வந்துட்டியா?
ஓஹோ, நல்லதான். ஏன் என்ன
நகையா மாட்டிங்கிற?
இல்லை இருந்து
டேய் அரசாங்கத்தை வேலை செய்யண்டா பாரு, ஒண்ணு கிடையாதுடா. நீ என்ன? டேய் ஆ பட்டியில் பூட்டி வச்சு
நீ பெட்டில பூட்டி வச்சிருப்ப நீ.
முன்னாள் கோட்டை காவலன் நாகப்பன் மகன் கதிரவா, உன் கரத்தலன் சங்கவால்
சொல்லுங்கள் ஐயா. இந்நாட்டு மன்னர் எனக்கு பதவி கொடுத்திருக்கிறார்.
என்ன பதவி?
ஏற்கனவே என்னுடைய தந்தை செய்து கொண்டிருந்தாரே கோட்டை காவலன், அதே வேலை எனக்கு கொடுத்திருக்காங்க.
ஆமாங்க சாரிங்க, மன்னிச்சிடுங்க, என்கிட்ட சொன்னார், நான் தான் மறந்துட்டேன்.
உன்னிடம் உரைத்தார், மறந்து விட்டாய்.
ஆமா. ம்
சரி ஆகட்டாம். கதிரவா, பதவி வந்துவிட்டது என்ற ஆணவத்தில் இருக்கக்கூடாது.
சொல்லுங்கள் ஐயா. இல்லை ஐயா,
ஒரு மனிதனுக்கு பதவி வந்தால் பணிவு இருக்க வேண்டும்.
உண்மைதான்,
அது
ஆகையால் முல்லை நாட்டு மன்னன் படைகளை திரட்டிக் கொண்டு போர் முனையில் சந்திக்கலாம் என்று லிகிதம் அனுப்பியிருக்கிறான். முப்படைகளை திரட்டிக் கொண்டு முல்லை நாடு போருக்கு செல்கிறோம். மணிவரி நாட்டையும் மணிவரி நாட்டு மக்களையும் கண் இமைவால் காப்பது கடமை. கடமையிலிருந்து ஒருபோதும் தவறக்கூடாது.
தவற மாட்டேன் ஐயா.
அது
மணிவரி நாட்டு பெண்களை கண்டால் தாயாகவும் தங்கையாகவும் நினைக்க வேண்டும்.
ஆமாங்க, நாங்கள் காலில் விழுந்து வருவோம்.
சர்வ ஜாக்கிரதை.
அப்படியா?
ரெண்டொரு வார்த்தை பேசிவிட்டு வா வருகிறேன்.
ஆ ஆமாது நாமாது நாமாது பரம்பரை பரம்பரையா அந்த அரண்மனையில் வேலை செய்கிறோம்.
சரி,
எங்க பாட்டா முப்பாட்டா எங்க அப்பா எல்லாம் வேலை செய்கிறோம்.
அரண்மனையில் வேலை செய்றீங்க, அட்ஜஸ்ட் பண்ணுமா?
என்ன அட்ஜஸ்ட் பண்ணி நடந்துக்கணும்.
எப்படி?
ஆமா, சரக்கு வாங்கிடணும் வாங்கிடணும், சிகரெட் வாங்கிடணும் வாங்கிடணும், காலை அழுத்துறான்னு அழுத்துறோம்.
ஏன்னா பழைய ஆளு, நீ எது சொன்னாலும் புது ஆளு.
அது ரேக்கிங்கடா ரேக்கிங்.
காலேஜில் தான்பா ரேக்கிங்கு.
டேய், இப்போ பஸ்ஸில் எவன் ஏறானா அங்கோட ரேக்கிங் தான்டா.
ஆ, அது எப்படி?
ஆமா, அவன் உட்காரான் பாரு சீட்டு, அது அவனுக்கு மட்டும் தான் நினைப்பான். வேற எவனா உட்காந்தா சூத்தல் தள்ளி விட்டுறான்.
அடி அடி.
எல்லாம் அச்சு போய் ரேக்கிங் நடக்குது. தெரிதா?
ஓஹோ, ஆ சரிப்பா, போகிறேன்.
சரி, நான் சண்டைக்கு போறேன், திரும்பி வந்தாலும் வருவேன், வரப்பட்டாலும் மூடுவேன்.
ஐயோ, அப்படி சொல்லாதுண்ணா, திரும்ப வரணும்.
என்னப்பா அப்படி கிடையாது.
என்ன
எப்பவுமே உலகத்தில் நிறைய பேர் அப்படித்தான் நினைக்கிறான்.
எப்படி?
நம்ம தான் பலசாலி நினைக்க கூடாது, எதிரியும் பலசாலி நினைக்கணும்.
ஆ நினைக்கணும்.
சில பேர் அப்படியே நினைக்கிறான், நம்ம தாண்டா பலசாலி, நம்மளை ஒன்றும் பண்ணாதடா, அவனு முறுக்குறான்.
என்ன? ஆ முறுக்கின்னு போறாங்க.
நூறுல போச்சோல் நூறு வாச்சோல் நூத்தி எட்டு தூக்கின்னு வரான்.
அச்சோ, இருக்கக்கூடாது.
அது போலாம் இருக்கக்கூடாது. இந்த தெரு நான் தெரு தடி தூக்கின்னு வர்றான், அவன் மண்டை ஓடிக்கிறான் பாடுறான்னு வர்றான்.
ஓடுறான், நான் தான் ரவுடி. ஆமா,
அப்புறமேட்டு பார்த்தா அவன் தான் ரத்தத்தோடு ஓடி வர்றான்.
அடே இருக்கக்கூடாது, உண்மைதான்.
அப்படி நினைக்கூடாது, எதிரியும் பலசாலி நினைக்கணும். ஆனால் நான் திரும்பி போய் வரலன்னா என் வீட்டுக்கு பின்சன் அனுப்பு.
வரலனா பென்ஷனா?
ஆமா,
Aadhaar card, ration card, PAN card, நிலவரி புக்கெலாம்.
டேய் உன்னமாடா நீங்க மாறல, உன்னமாடா ஆக்கிறீங்க உயிரோடு.
ஏன் என்ன? ஏன்
அத்தை மாத்து இத்தை மாத்து சொல்லிக்கிறாங்களா? டே நகராட்சி அஞ்சு அஞ்சு காலே தேஞ்சு போச்சுடா.
அதுக்கு தான்ப்பா அதிகாரிகளை,
எத்தினி காடு எத்தினி காடு மாங்காடு வாங்கி வச்சுக்கிறான், ஒன்னுத்துக்கு ஆகலடா.
அதுக்கு தான் அதிகாரிகளை போட்டு உட்கார வச்சிருக்காங்க.
ஆ அதிகாரி போனோடனே போட்டு அமுச்சிடுவான்.
ஏன்னா
உக்கார சொல்றான், ரெண்டு நாள் போத்து வாடா, மூணு நாள் போத்து, அவங்க கத்து அவங்க ஆட்டான்.
உண்மைதான்.
அஞ்சு அஞ்சு என் காலில் ஓதுறாடே, வாடாடா வாடாடா, ஏன்டா அப்படிங்கிறீங்க? நான் நடுஏரில் குடும்பங்கிறேன் போடா.
ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி ஊரை காலி பண்ணின்னு வேறு ஊருக்கு போவேன். ஆதார் கார்டு, ரேஷன் கார்டெலாம் எப்படி வாங்குறது?
ஏ என்னடா நான் தான் வீட்டு வாடகை கட்டப்பா, நீ ஏன் கட்டப்பாரா?
என்ன நீயே கட்டுறதா இருந்தாலும் வாங்கி தான் ஆகணும்.
ஏ ஆனா ஒண்ணுடா, இதை மாத்து அதை மாத்துன்றான், எல்லாம் தம்முனுக்குறாங்க, எல்லாம் தம்முனுக்குறாங்க.
என்ன? ஆமாம், உண்மைதான்.
ஆனா இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும், மூணு மாசத்துக்கு ஒரு முறை பொண்டாட்டி மாத்துறான போறான், அப்பதான் கிளம்பி போறாங்க ஜனங்க.
ஏ ஏ அப்படிலாம் யாரும் சொல்ல மாட்டாங்கப்பா.
வரும் பாடுறா கோஞ்சாமி சொல்லிட்டு போறான் பாரு.
சரி சரி, போயிட்டு வாடா. வேலை கிடைத்து விட்டது. எனக்காக அம்மா எதிர்பார்த்து கொண்டிருப்பாங்க. அம்மா
ஆராரிராரோ ஆரிராரிரோ ஆராரிராரிரோ.
என்ன இது, வேலை தேடிட்டு வரேன்னு போற மகன் இது வரைக்கும் வரவே இல்லையே.
அம்மா அம்மா, சந்தோஷமான செய்தி அம்மா, எனக்கு வேலை கிடைத்து விட்டதம்மா.
வேலை கிடைச்சா வா ராஜா. என்னப்பா வேலை கிடைச்சிருச்சா?
ஆமா, ஏற்கனவே தந்தை செய்து கொண்டிருந்தாரே கோட்டை காவலன், அதே வேலையை எனக்கு கொடுத்துருக்காங்கம்மா.
என்னப்பா வேலை? என்னடா சொல்ற?
ஆமாம்மா.
கோட்டை காலனு வேலையா?
ஆமா.
அந்த வேலை உனக்கு வேண்டாம்ப்பா.
ஏம்மா?
அந்த வேலை செஞ்சுதான் உன்னுடைய தந்தை இறந்து விட்டார். அதனால உனக்கு அந்த வேலை வேண்டாம்.
அப்பாவுக்கு விதி முடிஞ்சு போச்சு, மாரடைப்பால இறந்துட்டாரு. எனக்கு எந்த ஒரு ஆபத்து வராதும்மா. எனக்கு அந்த வேலை தான் பிடிச்சிருக்கு, அதுதான் நான் செய்ய போறேம்மா.
என்னடா சொல்ற?
ஆமாம்மா.
நான் வேணான்னு சொல்றேன், அந்த வேலை தான் நான் செய்வேன்னு சொல்றீங்க. சரிடா, சர்வ ஜாக்கிரதையா வேலை செய்ய. என்ன
சரிம்மா. ஆமா, தங்கச்சி எங்க?
ஏண்டா தண்ணிக்கு போறேன்னு போனவா இன்னும் வரவே இல்லப்பா.
தண்ணிக்கு போன தங்கச்சி இன்னும் வரலையா?
ஆமா.
சரிம்மா, நீங்க வீட்டிலே இருங்க. எந்த குளத்துக்கு போயிருந்தா தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு.
முல்லை நாட்டு மன்னன் படைகளை திரட்டிக் கொண்டு போர் முனையில் வருகிறேன் என்று லிகிதம் அனுப்பி மூன்று நாட்களாகியும் தட்டிப்பயன் இன்னும் வரவில்லை.
ஏங்க நம்ம படம் வரலாம் அப்படியே எதிர்பார்த்துங்கிறாங்க.
நண்பா,
அவன் ஒரு மாதிரியாக்குறான். வந்தா காதை கட்டி துப்பிடுவான் பழகுது.
உன்னை
நாலு நாளாச்சு வெறுப்பா உக்காந்துங்கிறானுங்க.
நண்பா, இந்த படைகளை பார்த்து பார்த்து என் உடலெல்லாம் சோர்வையாகிவிட்டது நண்பா.
ஆ ஆ ஆவாதா? நாலு நாள் உக்காந்து பார்த்து ஆவாதா?
உண்மைதான்.
அவன் ஒரு மணி நேரம் உக்காந்துக்கே கஷ்டமாகுது.
என்ன செய்வது என்று பார்த்திருக்கிறேன்.
நாலு நாள் உக்காந்து பார்த்துங்க அழகுறியா எப்படி இருக்கும்? சரி பின்ன வந்து உனக்கு.
சோர்வையாக இருக்கிறது.
சரி நான் ஒன்று சொல்லிட்டா, அவன் என்னைக்குனா சண்டைக்கு வந்து போட்டோம், வந்தா வந்து காத்துங்க அழகட்டும்.
எப்படி ஆகட்டா?
நம்ம போய் இயற்கை காட்சியெல்லாம் பார்த்துட்டு வருவோம், மனசு மாறும். அப்புறம் ஃப்ரீயா வந்து அடிக்கலாம்.
நண்பன் என்றால் உன்னைத்தான் சொல்ல வேண்டாம். உடன்பிறப்புகளால் கிடைத்த உறவு அதிர்ஷ்டமடா.
அட்ராச்சக்கா அடிக்கிறாடா கவுதிய.
தானாக தேடி எடுத்த உறவு எனக்கு கிடைத்த பொக்கிஷமடா.
ஆ நான் ஒன்று சொல்லிட்டா, சண்டைக்கு வந்தான்னு வச்சுக்கா, அவனை நீ வாழை தூக்கி சண்டை போடாத, கவிதையா போட்டு அவன் சேர்த்துருவான்.
பிறகு
நீ போ, கமான் போ.
புறப்பட சந்திப்ப.
அதோ தெரிய குளக்கரைக்கு சென்று ஆடி பாடிக்கொண்டு சந்தோஷமாக போக வேண்டும் அல்லவா? தென்னை மர தோப்புக்குள்ள குயிலே குயிலே, என்ன தேடி வந்து செய்தி சொன்ன குயிலே குயிலே, தென்னை மர தோப்புக்குள்ள குயிலே குயிலே,
என்ன மர தோப்புக்குள்ளே குயிலே குயிலே, தேடி வந்து தேடி சொல்லு குயிலே மயிலே, என்ன மர தோப்புக்குள்ளே குயிலே குயிலே.
தென்னை மர தோப்புக்குள்ள குயிலே குயிலே, என்ன தேடி வந்து செய்தி சொன்ன குயிலே குயிலே, தென்னை மர தோப்புக்குள்ள குயிலே குயிலே.
நந்தவனம் எவ்வளவு அழகா இருக்கிறது.
பார்த்தாயா?
மயில்கள் ஆடுவதும் குயில்கள் பாடுவதும் வண்டுகள் ரிங்காரம் பாடுவதும் எவ்வளவு அழகா.
ஆ, என்ன அற்புதம்!
அதோ பார் குள்ளர் ஒண்ணு ஓத்து பார், இதோ பார் மொசூல் ஒண்ணு ஓத்து பார், அதான் நாய் கூட ஒண்ணு ஓத்துங்க.
மழை நேரத்தில் நாய்.
இந்த இடத்த ஒரு குவார்டர் ஒரு பிரியாணி தான் எப்படி இருக்கும்?
நாய் குடிகார பயலே, நாம் குடிக்க பிறந்தவர்களா சாதிக்க பிறந்தவர்கள்?
சார் சார் சரிடுங்க.
புரிகிறதா?
ஆ இப்போ எப்படி சந்தோஷமாக்குதா?
சந்தோஷமாக இருக்கிறது. ஆ, இல்லை, தாகம் அதிகரித்து விட்டது.
ஃப்ரீயா போய் சண்டை போடலாமா? ஆட தண்ணி தாங்க தானே, குளம் பக்கத்துல இருக்குது, அப்படியே சாப்பிட்டு அப்படியே ஓடலாம்.
ஆ, குளக்கரைக்கு சென்றால் என் தாகம் தீரும்.
தாகம் தீரும். புறப்பாடு.
புறப்படு.
ஆத்தோர காத்து பட்டு பறக்குதடி சேலே, ஆத்தாடி ஊ அழகு தேன் பூத்தோல. ஆத்தோர காத்து பட்டு பறக்குதடி சேலே, ஆத்தாடி ஊ அழகு தேன் பூத்தோல. புதுமுகமாக அறிமுகமானே உன் அறிமுகம் உன் அடைக்கலம் கண்டு ஒரு பூவி உன் பூஜைக்காக நான் நீங்குவேன்.
தேடி வந்து தேடி சொல்லு மயிலே மயிலே தென்னை மர தோப்பு.
வார்த்தாயா?
சூப்பர் பிகர் ஒன்று போதே. ஐயோ ஐயோ சூப்பரா இருக்கிறாயோ, கரண்ட் கம் மேரிக்கிறான்.
பெண்களை பார்ப்பதோடு நிறுத்திக் கொள்ள வேண்டாம்.
போடா போடா போடா.
வேண்டாம், சொல்லும் வார்த்தை கேள்.
இந்த பார், நான் பொண்டாட்டி விட்டு வந்து நாலு நாள் ஆச்சு.
அதற்காக
இங்கே உக்காந்துங்க, நான் வெறுப்பாகுது. அவளை பார்த்தா சண்டைக்கு வருவேன், இல்லை சண்டை கேன்சல்.
வேண்டாம், நான் சொல்லும் வார்த்தையை கேள்.
பாருங்க, படம் ஃபுல்லாக என் கண்ட்ரோல் இருக்குது.
என்னடா
ஆளுக்கு ஒரு குவாட்டர் குத்தி நீ வீட்டுக்கு போங்கடான்னு அனுப்பிச்சிடுவேன். அப்புறம் நீ சண்டை போட முடியாது. தெரிதா? பொண்ணை பார்த்தா சண்டை இல்லை கேன்சல்.
நீ ஒரு பிடிவாதக்காரன் எனக்கு நன்றாக தெரியும்.
அது அது போற.
ஒரு பொருள் மீது ஆசை வைத்து விட்டால் அதை பார்த்தே தர வேண்டாம்.
ஆமா ஆமா போற. ஆமா ஆமா.
உனக்காக அந்த பெண்ணை சந்திக்க வருகிறேன்.
ஆ அப்படியா? போ போ.
புறப்படு. குறுக்கு வயல் சென்ற நேரம்.
எங்க மாட்டலாம் போ.